12ஆம் வகுப்பு கணிதம் அத்தியாயம் 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் என்ற தலைப்பில் பயிற்சி 1.1ல் நம்ம வந்து இப்போது நான்காவது கணக்கு போட போகிறோம். நாலாவது கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நாலாவது கணக்கு வந்து ஏ ஈக்குவல் டு 5 3 -1 -2ன்னு ஒரு அணி கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு a square minus 3a minus 7i2 equal to O2 என நிறுவுக அல்லது காட்டுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அப்புறம் இந்த சமன்பாடு கண்டுபிடிச்ச பிறகு அதுலேருந்து நம்ம என்ன பண்ணோம், ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ முதல் ஸ்டேஜ் நம்ம போடலாம். இப்போ a square minus 3a minus 7i2வில் ஏ தெரியும், ஐ2 தெரியும், ஏவும் தெரியும், ஐ2வும் தெரியும். அப்போ தெரியாது எது? ஏ ஸ்கொயர். ஸோ அப்போ நம்ம முதல்ல வந்து ஏ ஸ்கொயர் கண்டுபிடிக்கலாம். ஸோ ஏ ஸ்கொயர் என்றது என்னென்னா ஏ பெருக்கல் ஏ, அதாவது ஏன்ற அணி நம்ம கொடுத்த அணி வந்து 5 3 -1 -2 பெருக்கல் 5 3 -1 -2. ஸோ நம்ம இந்த ரெண்டு அணிகள் எப்படி பெருக்குதுன்னு நிறைய +1ல் கணக்கு போட்டிருக்கோம். இருந்தாலும் மறுபடியும் ஞாபகப்படுத்திக்கலாம். ஒரு நிறை எடுத்துக்கணும். முதல் அணியில் முதல் நிறை எடுத்துக்கிட்டு ரெண்டாவது நிறை முதல் நிரல் கூட பெருக்கணும். ஸோ முதல் உறுப்பு இன்ட்டு முதல் உறுப்பு ப்ளஸ் இரண்டாம் உறுப்பு இன்ட்டு இரண்டாம் உறுப்பு. இங்கே நிறையில் இருக்கணும், அங்கே வந்து நிரல் இருக்கணும். ஸோ 5 இன்ட்டு 5 5 5 5 5 25ன்னு போடலாம். சரி, ரெண்டாவது உறுப்புகள் 3 -1 ரெண்டையும் பெருக்குனா -3. அடுத்தது இப்போ முதல் நிறை இரண்டாம் நிரல் 5 இன்ட்டு 3 15, 3 இன்ட்டு -2 -6 முடிஞ்சது. அடுத்து இரண்டாவது நிறை எடுத்துக்கணும், முதல் நிரல். அதே மாதிரி முதல் உறுப்பு இன்ட்டு முதல் உறுப்பு -1 இன்ட்டு ப்ளஸ் 5 -5, -2 இன்ட்டு -1 அப்போ ப்ளஸ் 2. சரி, இரண்டாம் நிறை இரண்டாம் நிரல் -1 இன்ட்டு ப்ளஸ் 3 -3, -2 இன்ட்டு -2 ப்ளஸ் 4. இது கொஞ்சம் நல்லா கரெக்டாக போட்டுக்கோங்க, ஏன்னா இதை கண்டுபிடிக்கிற எந்த மிஸ்டேக் வந்துடக்கூடாது. ஸோ இப்போது நமக்கு வந்து 25 - 3 22, 15லிருந்து 6 கழிச்சோம்னா 9, -5 ப்ளஸ் 2 -3, -3 ப்ளஸ் 4 ப்ளஸ் 1. ஸோ இதுதான் வந்து ஏ ஸ்கொயர் என்ற அணி. சரி, அடுத்தது இப்போ நம்ம சமன்பாட்டினுடைய இடது பக்கத்தை எழுதிக்கலாம். A square minus 3a minus 7i2 அப்படின்றத எழுதிக்கிட்டு இதில் வந்து இந்த மதிப்புகள்லாம் பிரதியிடலாம். என்னென்ன ஏ ஸ்கொயருக்கு என்ன கிடைச்சிருக்குது? 22 9 -3 1, இது ஏ ஸ்கொயர்.
அடுத்தது -3 அப்படி எழுதிக்கோங்க. ஏ பதிலாக ஏ அணியை பிரதியிடலாம். ஏ அணி என்ன கொடுத்துருக்காங்க? 5 3 -1 -2ன்னு கொடுத்துருக்குறாங்க. -7 இன்ட்டு I2ன்ட்டு தெரியும் நமக்கு அலகு அணி. இரண்டு வரிசையில் அலகு அணி வந்து என்ன? 1 0 0 1. இப்போ இதை நாம் சுருக்கணும். இது பார்த்துக்கோங்க, முதல் அணியில் எந்த மாற்றமும் இல்லை. 22 9 -3 1, அதை அப்படி எழுதிக்கலாம். இந்த ஸ்கேலர் திசையிலி பெருக்கல் பற்றி படிச்சிருப்போம் அணிகளில். இப்போ இந்த அணி வந்து வெளியே -3ன்ற திசையில் இருக்குது, அதை உள்ளே கொண்டு போகணும். கொண்டு போகும்போது மைனஸை வந்து உள்ளே கொண்டு போய் இங்கே வெளியே ப்ளஸ் போட்டுக்கலாம். உள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும் -3ஆல் பெருக்கணும். -3 இன்ட்டு +5 என்ன இருக்கும்? -15. -3 இன்ட்டு +3 -9. -3 into -1 +3. -3 into -2 +6. சரி, அடுத்தது இங்கே அதே மாதிரி இந்த -7 உள்ளே கொண்டு போயிடலாம். உள்ளே கொண்டு போகிறது என்ன அர்த்தம்? அந்த அணிக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும் -7ஆல் பெருக்கணும்னு அர்த்தம். ஸோ -7 -7 into 0 0, -7 into 0 0, -7 into +1 -7. இது மூன்று அணிகளுடைய கூடுதல். அவற்றுடைய வரிசைகள் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. அதனால் வரிசைகள் சமமாக இருக்கும்போது அணிகளுடைய கூடுதல் கண்டுபிடிச்சுன்னா ஒத்த உறுப்புகளை கூட்டணும். ஒத்த உறுப்புனா ஒரு அணியில் முதல் உறுப்பு வந்தால் அதே மாதிரி முதல் இடத்துல வர்றதெல்லாம் கூட்டணும். இப்போ அப்படி பார்க்கும்போது முதல் இடத்துல வர்றது என்னென்ன? 22, -15, -7, இதெல்லாம் முதல் இடத்துல இருக்குது. அடுத்து ரெண்டாவது உறுப்பு பாருங்க, 9 -9, 9 -9 +0. இங்கே கூட நம்ம நிலையை ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து 1 1 நிலை, இது வந்து 1 2 நிலை. அப்போ 1 1 1 1 1 1 எல்லா இடத்துலையும் 1 1லாம் ஆட் பண்ணணும். அடுத்து 1 2னா ரெண்டாவது முதல் நிலையில் இரண்டாம் உறுப்பு, முதல் நிலையில் இரண்டாம் உறுப்பு, முதல் நிலையில் இரண்டாம் உறுப்பு அப்படி. அடுத்து -3 +3 +0. அடுத்தது 1 +6 -7. ஸோ இப்போ கூட்டிட்டோமா எல்லாமே? இதெல்லாம் கூட்டினா என்ன கிடைக்குது பாருங்கள். இப்போ இது கூட்டும்போது நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? 22 -15 -15 -7 -22, 22 -22 என்ன ஆகுது? 0 ஆகிடுது. 9 -9 அதுவும் 0 ஆகுது. -3 +3 அதுவும் 0 ஆகுது. 1 + 6 7, 7 -7 என்ன ஆகுது? 0. அப்போது இங்கே நமக்கு எல்லாமே பூஜ்ஜியங்களாக உள்ள ஒரு அணி கிடைக்குது. அது வந்து என்னவாகுங்க? அப்போ இதுலேருந்து என்ன சொல்லலாம்னா, இது வந்து எதுக்கு சமம்? O2க்கு சமம். தேர்ஃபோர் இப்போ நம்ம இடது பக்கத்தில் எடுத்துக்கிட்டது A square minus 3A minus 7I2 equal to என்ன கிடைக்குது? அலகு அணி O2 கிடைச்சிருக்குது. இது ஃபஸ்ட் நம்ம நிரூபிச்சாச்சு. இது ஃபஸ்ட் ஸ்டேஜ். சரியா? ஏன்னா நிறுவப்பட்டது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கேட்டிருக்காங்க பாரு, அதனால் அது வந்து ஏதாச்சும் ஒன்று எழுதி முடிச்சுக்கோங்க. ஏன்னா காட்டுகன்னாங்க, அதனால் காட்டியாச்சு. அடுத்தது இப்போ இந்த ஒன்றாவது சமன்பாட்டை பயன்படுத்தி நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கு என்ன மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்னா, இந்த சமன்பாடு 1 இருக்கு இல்லையா, அந்த 1ஓட ரெண்டு பக்கத்துலேயும் நம்ம ஏ இன்வர்ஸால் பெருக்கலாம். சரியா? சமன்பாடு 1இன் இருபுறமும் ஏ இன்வர்ஸால் முன்னாடி பெருக்குன்னா அதுக்கு பேர் முன்பெருக்கம்னு பேர். முன்பெருக்கம் செய்ய. சரி, முன்பெருக்கம் செய்யலாமா? முன்பெருக்கம் செஞ்சால் என்ன பாருங்க, ஏ இன்வர்ஸ், சரியா? உள்ள பிராக்கெட்டில் அப்படியே அந்த சமன்பாடு எழுதிக்கலாம். ஏ ஸ்கொயர் மைனஸ் 3a minus 7i2 equal to A inverse into O2. சரி, இந்த ஏ இன்வர்ஸ், இந்த ஏ ஸ்கொயர் வந்து நான் எப்படி எழுதுனா ஏ இன்ட்டு ஏன்னு எழுதுகிறேன். மைனஸ் 3ன்றதை வெளியே எடுத்துக்கலாம், ஏன்னா அது ஒரு திசைன்றதுனால. உள்ளே வந்து ஏ இன்வர்ஸ் இன்ட்டு ஏன்னு எழுதலாம். மைனஸ் அதே மாதிரி 7 வெளியே எடுத்துக்கோங்க, A inverse into I2 equal to, இங்கே பாருங்கள், எந்த ஒரு அணியும் பூஜ்ஜிய அணி கூட பெருக்குனா பூஜ்ஜிய அணி தான் கிடைக்கும். அது எப்படி நம்ம ஒரு நம்பரை வந்து 0வால் பெருக்குனா 0 கிடைக்கும், அந்த மாதிரி அணியிலையும் வந்து எந்த ஒரு அணியும் பூஜ்ஜிய அணி கூட பெருக்குனா அது எதுக்கு சமம்? பூஜ்ஜிய அணிக்கு தான் சமம். சரி, அதே மாதிரி எந்த ஒரு அணியையும் அலகு அணி கூட பெருக்குனா அதே அணி கிடைக்கும். அப்போது இங்கே ஏ இன்வர்ஸ் இன்ட்டு I2 பெருக்குனா என்ன கிடைக்கும்? ஏ இன்வர்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஏ இன்வர்ஸ்ன்றது ஏ நேர்மாறு. ஒரு அணியையும் அதில் நேர்மாறையும் பெருக்குனா அது வந்து எதுக்கு சமம்? அலகு அணிக்கு சமம். இதெல்லாம் நம்ம பண்புல படிச்சிருக்கிறது. Minus 3i2 minus 7a inverse equal to O2. நல்லா புரியுதான்னு பார்த்துக்கோங்க. இந்த ஏ இன்வர்ஸ், இந்த வந்து ஏ ஸ்கொயர் வந்து ஏ இன்ட்டு ஏன்னு எழுதுறேன். அதில் ஒரு ஏவை ஏ இன்வர்ஸ் கூட சேர்க்குறோம். ஏ இன்வர்ஸ்ன்றது ஏனுடைய நேர்மாறு அணி. ஒரு அணியையும் நேர்மாறு அணியும் பெருக்குனா அலகு அணிக்கு சமம். அதனால் இந்த ஏ இன்வர்ஸ் இன்ட்டு ஏவுக்கு வந்து I2 போட்டோம். இங்கே ஏ அப்படியே எழுதியிருக்கிறோம். இங்கே ஏ இன்வர்ஸ் இன்ட்டு ஏ பெருக்குனா அலகு அணி, அதனால் 3i2 போட்டோம். இங்கே ஏ இன்வர்ஸையும் அலகு அணியையும் பெருக்கணும். அலகு அணி கூட எந்த அணி பெருக்கணும் அதே அணி தான் கிடைக்கும். அந்த மாதிரி அப்போ ஏ இன்வர்ஸும் போட்டோம். இப்போ நம்முடைய எய்ம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு இல்லையா? இப்போ அந்த அதே மாதிரி இங்கே ஒரு அலகு அணி கூட ஏவை பெருக்கியிருக்கோம். அப்போ இந்த என்ன ஆகும்? A minus 3i2 minus 7a inverse equal to O2ன்னு இருக்குது. இப்போ நமக்கு தேவையானது இன்வர்ஸ். அதனால் அந்த இன்வர்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஒரு உறுப்பு மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு மற்ற ரெண்டு உறுப்பையும் வலது பக்கம் கொண்டு போயிடலாம். அப்படி கொண்டு போகும்போது 7a inverse equal to ப்ளஸ் ஏ வந்து இந்த போனால் மைனஸ் ஏ ஆகும். மைனஸ் 3 I2 வந்து போகும்போது ப்ளஸ் 3 I2 ஆகுது. சரியா? அடுத்தது இப்போ இங்கே கவனிங்க, இந்த மைனஸ் ஏ அந்த பக்கம் கொண்டு போயிடலாமா? 7 A inverse minus 1ஆல் பெருக்கிறேன். அப்போது மைனஸ் ஏ வந்து ப்ளஸ் ஆகும், ப்ளஸ் வந்து மைனஸ் ஆகும். 3 I2ன்னு எழுதலாம். சரி, இப்போ இது சுருக்கலாம் பாரு. ஏவுக்கு அணி தெரியுமா? இது என்ன எதால் பெருக்கியிருக்கோம்? மைனஸ் 1ஆல் பெருக்க. இதெல்லாம் நிறைய எழுதணும் இல்லை, பட் சின்ன சின்ன ஸ்டெப்பு கூட உங்களுக்கு டவுட் வந்துடக்கூடாதுன்னு தான் திருப்பி சொல்கிறேன். சரி, ஏவுக்கு என்ன எழுதணும்ப்பா? 5 3 -1 -2 மைனஸ் 3 இன்ட்டு I2க்கு பதிலாக 1 0 0 1 ஈக்குவல் டு இங்கே 5 3 -1 -2 அப்படியே இருக்கட்டும். இந்த -3 ஏற்கனவே கொண்டு போன மாதிரி ப்ளஸ் 3 ப்ளஸ்ஸாக உள்ளே கொண்டு போயிடலாம். இப்போ இங்கே ப்ளஸ் பண்ணிவிட்டு -3 உள்ளே பெருக்கிடுங்க. இப்போ -3 0 0 -3ன்னு கிடைக்கும். சரி, இதில் 5 -3 இந்த இடத்துக்கு வந்து என்ன கிடைக்குதுக்கு? 5 -3ன்னு கிடைக்கும். 5 -3. அடுத்த உறுப்பு வந்து 3 + 0, அடுத்து -1 + 0, அடுத்தது -2 -3. சரிதானே? இப்போ ஒரு போல் கூட்டியாச்சு. இதை சுருக்கணும்னா நமக்கு வந்து என்ன கிடைக்கும்? 2 3 -1 -5ன்னு கிடைக்கும். இது எதோட மதிப்பு? 7 ஏ இன்வர்ஸோட மதிப்பு. நமக்கு இப்போது ஏ இன்வர்ஸ் வேணும். அதனால் இந்த 7 அந்த பக்கம் கொண்டு போனால் பெருக்கலாக இருக்கிற 7 வகுத்தலாக மாறும். அதை 1/7 வச்சுக்கலாம். 1/7 இன்ட்டு அந்த அணி என்ன இருக்குது அங்கே ஏற்கனவே 2 3 -1 -5. இதுதான் வந்து நமக்கு என்ன ஏ இன்வர்ஸ், கொடுக்கப்பட்ட அணிக்கான ஏ இன்வர்ஸ். இதை நம்ம ஏ இன்வர்ஸ் மட்டும் கேட்டால் நேரடியாக ஒரே ஸ்டெப்பில் போடலாம் இல்லையா? ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் பாருங்கள். இதுக்கு அணிக்கோவை மதிப்பு என்ன? 5 இன்ட்டு -2, 5 இன்ட்டு -2 -10. சரிதானே? -10. இது வந்து +3 ஆகும். -10 + 3 -7 வரும். அப்போது -1/7 இன்ட்டு இது அட்ஜாயிண்ட் அணி இது கண்டுபிடிச்சா என்ன பண்ணணும்? இந்த -2 இங்கே வந்துடும், +5 இங்கே வரும். அப்போ -2 -5 இப்படி வந்துருக்கு பாருங்க. அடுத்தது உருப்பட்ட குறிகளை மாற்றணும். குறிகளை மாற்றுறது வந்து மாற்றினா 3 -3 -3 +1 கிடைக்கும். வெளியே இருக்க மைனஸ் உள்ளே கொண்டு வந்து பெருக்குனீங்கன்னா நமக்கு இந்த ஆன்சர் வந்து சரியாக வந்துடும். சரியா? எனக்கு கொஞ்சம் கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புள்ள வினாக்கள்.